நல்லா கவனிங்க, ஒரு முக்கியமான விஷயம் சொல்லித்தரேன், இதை கேளுங்க, பல குழப்பங்களுக்கு விடை கிடைக்கும். யூஎஸ்ல ட்ரம்ப் பிரசிடென்ட் ஆன உடனே ஒரு சட்டம் ஒன்று போடுறாரு, ஒரு பில் ஒன்று பாஸ் பண்றாரு. என்ன சொல்றாரு? ஜெனிசிஸ் ஃபர்ஸ்ட் டுவெண்ட்டி செவன் அடிப்படையில், ஆதியாகமம் ஒன்று இருபத்தி ஏழின் அடிப்படையில் இந்த உலகத்தை தேவன் படைக்கும் பொழுது மனிதனை ஆணும் பெண்ணுமா மட்டும்தான் படைச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு தெளிவா பைபிள் சொல்லுது. அதனால இனிமே அமெரிக்க தேசத்துல ஆண் பால் பெண் பால் மட்டும்தான் இருக்கும், இனிமே மூன்றாவது பாலினம்னு ஒன்று இருக்கவே இருக்காது. இந்த Transgender, தேர்ட் ஜெண்டர்னு சொல்றாங்க இல்லையா, இது இனிமே இந்த நாட்டில் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான பில் பாஸ் பண்ணி விடுறாரு. உலகத்துல பல எதிர்ப்பு, இது சர்ச்சையான நிறைய பேச்சு, இது உரிமை பறிப்பு அப்படின்னு பல பேர் பேசினாங்க. ஆனா அவர் செஞ்சது சரியா தப்பா அப்படின்னா பைபிள் படி சரி, பைபிள் அதை தான் சொல்லுது, அதுபடி சரி. அப்போ வந்துட்டு இந்த மூன்றாவது பாலினம் அப்படிங்கிறது பெரிய கொஸ்டின் மார்க்கா இருக்குது. இவங்க எங்க இருந்து வராங்க, இது எப்படி தோன்றுச்சு, என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டா அதை நான் அந்த பைபிள்ல இருந்து உங்களுக்கு நான் இன்னைக்கு சொல்லித்தரேன். என்ன அப்படின்னா, மூன்றாவது பாலினம் அது ஒரு பிசாசின், நல்ல தெளிவா கேளுங்க, நல்லா கவனிங்க, கவனிச்சாதான் புரியும். பிசாசின் குழப்பத்தின் திட்டம் தான் இந்த தேர்ட் ஜெண்டர். அதே ஆதியாகமம் ஒன்னு இருபத்தி எட்டுல நீங்க வாசித்தீங்கன்னா ஆண்டவர் மனுஷனுக்கு இப்படி சொல்றாரு, நீ இந்த பூமியில் உள்ள சகலத்தையும் ஆண்டு கொண்டு கீழ்ப்படுத்தி நீ பலுகி பெருகு அப்படின்னு சொல்றாரு. நம்ம ஏற்கனவே இதை பேசியிருப்போம், நம்ம யூடியூப் சேனல்ல கூட அந்த வீடியோ இருக்குது, சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் யெகோவா சபையோன் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருப்போம். வேணும்னா லிங்க் அதுல இருக்கும், நீங்க அதுல போய் பாருங்க, அதை வந்துட்டு நீங்க பாருங்க. இதை சொல்லும்போது நான் ஒரு விஷயம் சொல்றேன், நம்ம வீடியோஸ் அப்டே அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கோம். எவ்ரி ஒரு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நம்ம வீடியோஸ் வந்துகிட்டே இருக்கு, கிளிப்பு ஷார்ட்ஸ் எல்லாமே போடுறோம். நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. அப்படி சொல்ற எல்லாரும் என்ன பண்ணுங்க, தயவு செஞ்சு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அது நல்லா இருக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல் அப்படின்னா உங்க ஃபேமிலி சர்க்கிள், ஃப்ரெண்ட் சர்க்கிளுக்கு என்ன பண்ணுங்க, அதை வந்து ஷேர் பண்ணுங்க. நம்மளுடைய எல்லைகளை விஸ்தாரப்படுத்துறதுக்கு நீங்க உதவி பண்ணுங்க. God bless you. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். இப்போ நம்ம இந்த டாபிக் வருவோம். இப்போ என்ன அப்படின்னா, பிசாசு என்ன பண்றான், ஆண்டவர் வந்துட்டு இந்த மனிதனை பலுகி பெருக சொல்றாரு. இவன் பலுகி பெருக கூடாது அப்படிங்கிறது ஆண்டவரோட திட்டத்துக்கு எப்போதுமே அகைன்ஸ்டா இருக்கிறவன் தான் அந்த பேய் பிசாசு. அவன் என்ன பண்றான், ஒரு குழப்பத்தை மனிதனுக்குள்ள விதைக்கிறான். என்ன சொல்றான், நீ ஆண் இல்லை, ஆணா பிறந்த ஒருத்தனை பார்த்து நீ ஆண் இல்லை அப்படின்னு சொல்றான். நீ பெண்ணா பிறந்த ஒருத்த ஒருத்தங்களை பார்த்து நீ பெண் இல்லைன்னு சொல்றான். குழப்பத்தை உண்டாக்குறான். இதோட விளைவு தான் இன்னைக்கு நம்ம என்ன பார்க்குறோம், இந்த எல்ஜி பிடி கியூ பிளஸ் அப்படின்லாம் சொல்லிட்டு gay sexual, lesbian, bisexual, rainbow மார்ச்னு பண்றாங்க. இப்படிலாம் பல விதமான குழப்பம்லாம் போயிட்டு இருக்குது. இதெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, ஆணா பிறக்கிறாங்க. நீங்க பயாலஜிக்கலா எடுத்து பாருங்களேன், சயின்டிஃபிக்கா பயாலஜிக்கலா நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா எக்ஸ் எக்ஸ்னு குரோமோசோம் இருந்தால் அது ஃபீமேல் அப்படின்னு சொல்றாங்க, எக்ஸ் ஒய் அப்படின்னு இருந்தால் மேல் அப்படின்னு சொல்றாங்க. ரேஷியோ நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஆண், இப்போ நான் இருக்கேன் ஒரு ஆண் அப்படின்னாலே என்னுடைய உடல் அமைப்புல வந்துட்டு ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்டேஜ் மேல் தன்மை, தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஃபீமேல் தன்மை இருக்கிறது தான் ஒரு மேல். இதே ஃபீமேல் அப்படின்னா சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்துட்டு ஃபீமேல் தன்மை, ஒரு தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் மேலோட தன்மை இருக்கிறது தான் ஃபீமேல். இதில் பாருங்க சம் ரேஷியோ டிஃப்ரெண்ட் ஆயிருது. சம்படிஸ்க்கு வந்துட்டு ரேஷியோ டிஃப்ரெண்ட் ஆயிருது. என்ன டிஃப்ரெண்ட் ஆகும்? ஒரு sixty percentage forty percentage, sixty percentage வந்துட்டு மேல் தன்மை, ஃபார்ட்டி பர்சன்டேஜ் ஃபீமேல் தன்மை. ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆனதுனால அவங்க பாடியில் என்ன ஆகுது, சம் மாற்றங்கள் இருக்குது. அப்போ அவங்களுக்குள்ள ஒரு குழப்பம் வந்துடுது, கேலி கிண்டலுக்கு ஆளாகிறாங்க, கூட படிக்கிறவங்க சக அந்த சர்க்கிள் எல்லாம் கிண்டல் பண்ணுறாங்க. இது போயிட்டு அவங்களுக்கு மனதில் பெரிய பாதிப்பை உண்டாக்குது. பிசாசு அந்த நேரத்தில் சரியாக யூட்டிலைஸ் பண்ணி குழப்பத்தை உண்டாக்குறான். நீ ஆண் இல்லை, நீ பெண் அப்படின்னு சொல்ல வர்றான். மனசில் அப்படியே பதிஞ்சிருது. ஒரு காலகட்டத்தில் என்ன பண்ணுறாங்க, தன்னை பெண்ணாவே பாவிச்சு பெண்ணாவே ப எல்லாமே செய்ய ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கு ஒருபடி மேலே போய் சர்ஜரி எல்லாம் பண்ணி தன்னை இப்போ இன்ஜெக்ஷன், ஹார்மோன் இன்ஜெக்ஷன் எல்லாம் போட்டு தன்னை பெண்ணாவே மாற்றிடுறாங்க. ஆனால் ஆண் இல்லை பெண் அப்படின்றாங்க. இவங்க என்ன என்ன அதுவுமே பெண்கள், பெண்ணுக்கு இதே மாதிரி என்ன ஆகுது, ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் மேல் தன்மை வந்தோடனே அவங்க அதிகப்படியான நான் ஆண் அப்படின்னு நம்புறாங்க. அவங்களும் இதேமாதிரி சர்ஜரி எல்லாம் பண்ணிக்கிறாங்க Transgender மாறுறதுக்கு. மாறிட்டு இது ஒரு தனி சமூகமாக இருக்குது. இவங்களோட சொசைட்டி நிலைமை என்ன அப்படின்னா, இவங்களுக்கு எங்கேயும் வேலை வாய்ப்பு இல்லை. இந்த சொசைட்டி அவங்கள அங்கீகரி சக மனிதர்களை அங்கீகரிக்கலை. கேலி கிண்டலுக்கும் ஒரு ஏளனமான பொருளுக்கும் ஆளாக்கப்படுறாங்க. இதெல்லாம் மனசுல ரொம்ப வேதனையும் வலியும் அனுபவிச்சு அதுல மிகப்பெரிய காரியம் ஒன்று இருக்கு. ஆண்டவர் ஒன்று சொல்றாரு, யா நீ பழுகி பெருகு அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி மாறினவங்களால பழுகி பெருக முடியுமா? இவங்களோட சந்ததிகளை பெற்றுக்கொள்ள முடியாது, இவங்க பழுகி பெருக மாட்டாங்க. இது ஆண்டவரோட திட்டத்திற்கு அகெயின்ஸ்ட் ஆனது. இதை தான் பிசாசு செய்யறான். தேர்ட் ஜெண்டர்னு ஒரு குழப்பமான ஒரு சந்ததியை உருவாக்கி தேவன் என்ன திட்டத்திற்கு மனுஷனை படைச்சாரோ அதுக்கு அகைன்ஸ்ட் ஒரு வேலையை செஞ்சு குழப்பம் உண்டாக்கி அவங்கள அப்படியே குழப்பி அதை சாபத்தின் சந்ததியாவே மாத்திடுறான். பாருங்க, அவங்க நிறைய பழக்கங்களுக்கு அடிக்ஷனா இருக்காங்க. எல்லாத்துக்கும் மேல பாத்தீங்கன்னா விபச்சாரம் அப்படிங்கிற ஒரு தொழிலை தேர்ந்தெடுக்கிறாங்க தங்களுடைய வருமானங்களுக்கு. ஏன் சமூகத்தை கரைப்படுத்தி பாவத்துக்குள் உட்படுத்தி நரகத்திற்கு ஜனங்களை கொண்டு போய் சேர்க்கிறதுக்கு, ஆவிக்குரிய சந்ததி பெருக முடியாம போகிறதுக்கு தேவனுடைய திட்டத்திற்கு எதிராக தான் இந்த திட்டத்தை தேவன் தேவனுக்கு விரோதமா பிசாசு பயன்படுத்துறான். இதை தான் நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டான விஷயம் ஒன்று சொல்றேன். இது எங்க இருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா, நீங்க வாசித்திருப்பீங்க பைபிள்ல வந்துட்டு சிம்சோன் வந்துட்டு சாரி சிம்சோன் இல்ல பெலிஸ்தியர்கள் தே நம்முடைய உடன்படிக்கை பெட்டியை இஸ்ரேல் ஜனங்கள் தோத்த உடனே பிடிச்சிட்டு போய் தாகோன் அப்படின்னு அவங்க கோயிலில் கொண்டு போய் வைப்பாங்க. அங்க பாத்தீங்கன்னா தாகோனுக்கு அடுத்த நாள் காலையில உடன்படிக்கை பெட்டிக்கு முன்னாடி விழுந்து உடஞ்சி கிடக்கும். இந்த தாகோனோட அமைப்பு பார்த்தீங்க அப்படின்னா, தாகோனோட வழிபாட்டு முறைகள் இருக்குல்ல, அந்த பூசாரிகள்லாம் என்ன பண்ணுவாங்களாம், ஆணாதான் இருப்பாங்களாம், பெண் வேடம் போட்டு தான் போய் வந்துட்டு அதுக்கு பணிவிடையெல்லாம் செய்யணுமா. அப்போ இருந்த பெலிஸ்தியர்கள்லாம் என்ன பண்ணியிருக்காங்க, சம்படிஸ்க்கு அதை திருப்திப்படுத்துறது, தன் தெய்வத்தை திருப்திப்படுத்துறதுக்கு ஆணை வந்து ஆண்மை நீக்கி பெண்ணான உடைய அணிய வச்சு அந்த கோயிலில் போய் பூஜை பண்ணுறதுக்கு இதுவே காரியங்கள்லாம் செய்கிறதுக்கு பண்ணியிருக்காங்க. இங்கே இருந்து தான் இந்த சம்பவங்கள்லாம் தொட தொடங்க ஆரம்பிச்சிருக்குது உலகத்தில். இங்கே இருந்து ஆரம்பித்து உலகம் ஃபுல்லாக பரவி இன்றைக்கும் இது பிரச்சனைக்குரியதாக இருக்குது. டிரான்ஸ் Transgender, தேர்ட் ஜெண்டர் அப்படின்னு இருக்கிறதுக்கு நான் தெளிவாக சொல்கிறேன், பைபிள் படி ஆண்டவர் அதேமாதிரி படைக்கவே இல்லை. ஒருவேளை நீங்கள் யாராவது அப்படி குழப்பத்தில் இருந்தீங்கன்னா அந்த குழப்பத்திலேருந்து வெளியே வந்துருங்க. மேல் ஃபீமேல் மட்டும்தான் காடு வந்து கிரியேட் பண்ணியிருக்காரு. அவர் வந்து தேர்ட் ஜெண்டர்னு ஒரு குழப்பமான ஒரு சந்ததியை உண்டாக்கவே இல்லை. அப்போ அவங்களாம் உண்டாகிட்டாங்களே என்ன அப்படின்னா அந்த குழப்பத்தை அவங்க புரிஞ்சுக்கிட்டு ஆண்டவருக்கு ஆண்டவர்கிட்ட வந்துட்டு நாங்கள் இதே மாதிரி ஆயிட்டோம் என்ன செய்யறது அப்படின்னா அவர் நல்லவர், அவர் வந்துட்டு நிச்சயமாக அந்த குழப்பத்திற்கு ஒரு தீர்வை கொடுத்து அவங்களுக்கு ஒரு நல்வாழ்வு கொடுப்பாரு. ஆண்டவர் அறிஞ்சுக்கிட்டாலே போதும். ஆணா இருக்கணும் தான் ஆண் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு முடிவு முடிவுக்கு வர்றதுக்கு வந்துட்டு வரமாட்டான், தெளிவடைஞ்சிருவான், குழப்பமே வராது. பெண்ணா இருக்கிறவங்க தான் ஆணுங்கிற குழப்பமான மனநிலைமைக்கு வரமாட்டாங்க. ஆண்டவர் அப்படி ஒரு குழப்பமான ஆவியை யாருக்கும் கொடுக்கவே இல்லை. அவர் வந்து தெளிவான ஆவியானவர், தெளிவை மட்டும்தான் தருவார். குழப்பத்தின் விளைவு தான் இந்த டிரான் Transgender, தேர்ட் ஜெண்டர். அதனால குழப்பம் வராமல் இருக்கணும் அப்படின்னா அங்கே ஆண்டவர் கிரியை செய்யணும். இன்னைக்கு இந்த இம்பார்ட்டன்ட் மேட்டரை புரிஞ்சுக்கோங்க. Transgender னு ஒன்று இல்லவே இல்லை. God bless you.